சிம்பிளாக ஈஸியாக டீ கடை ஸ்டைலில் நம்ம ஒரு vazhakkai bajji போட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கலர் எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. இதில் வந்து ரெடிமேட் மாவு இல்லாமல் எப்படி நம்ம வீட்லேயே வந்து பஜ்ஜி மாவு ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கேஸ் ட்ரபிள் எல்லாம் வராது. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு அரை கப்பு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, பெருங்காயம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், இதை ஜீரணத்துக்கு உதவும், பேக்கிங் சோடா, இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஓரளவுக்கு திக்கான மாவு மாதிரி நம்ம கொண்டு வந்துடலாம். ஸோ முதல்ல கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம அந்த வாழைக்காய் கோட்டாகிற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஸோ ரொம்பவும் தின்னாக இருக்கக்கூடாது, உங்களுக்கு பஜ்ஜிக்கு நல்லா இருக்காது, அதாவது கோட்டாகாது. இதுதான் எல்லா பஜ்ஜிக்குமே பர்ஃபெக்டான ஒரு பேட்டர். இப்போது வாழைக்காய் எடுத்துக்கலாம். வாழைக்காய் எடுத்துகிட்டு தோலை வந்து நீங்கள் ரொம்பவும் ரிமூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜென்டிலாக ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டீப் கட் பண்ணிங்க அப்படின்னா அதோட ஃப்ளஷ் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை மாதிரி பார்த்துக்கலாம். இதே மாதிரியே கேப்சிகம், காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் இதில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தோல் பாருங்கள், மேலே இருக்கிற அந்த க்ரீன் பார்ட் மட்டும் லைட்டாக எடுத்துறேன். ஸோ இதில் வந்து என்னென்னா நார் இருக்குது, அதனால தான். ஸோ நம்ம எப்போவுமே vazhakkai bajji பண்ணும்போது பேட்டர் ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து ரெடி பண்ணணும். இல்லை அப்படின்னா வாழைக்காய் வந்து ரொம்ப ப்ரௌனாக மாறிடும், ஸோ பிளாக் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தின்னாக ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா கத்தியில் கூட நீங்கள் தின்னாக வந்து கட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும், அப்படியே வந்து ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும். ஸோ முதல்ல இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம பஜ்ஜி மாவில் போட்டு டிப் பண்ணிவிட்டு இம்மிடியட்டாக போட வேண்டியதுதான். ஸோ எப்போவுமே ஒரு மழை காலம் அப்படிங்கும்போது நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ண பிடிக்கலன்னா ஏர் ஃப்ரையர், அவன் இதில் வேணாலும் நீங்கள் வச்சு பண்ணலாம், சூப்பராக இருக்கும். கூடி சீக்கிரமாக அவனில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். இது வந்து நீளமாகவும் போடலாம். நீளமாக போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஆயில் வந்து ஊற்றி போடணும். ஸோ சின்னதாக போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஆயில் வந்து குறைவாக தான் தேவைப்படும். ஸோ திக்னஸை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்படி இருந்தால் மட்டும்தான் நல்லா உப்பி வரும். இதில் டிப் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற மாவை லைட்டாக வந்து ஷேக் பண்ணிங்கன்னா அது விழுந்துடும். ஸோ டிப் பண்ணோடனே அப்படி எடுத்து நம்ம ஆயிலில் போடணும். ஆயில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூடான ஆயில் தான் இருக்கணும். லோ மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் வைக்கவே கூடாது. லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சா அது வந்து உப்பி வராது.
ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், போட்ட உடனே அந்த சூடான ஆயிலில் போட்டோடனே அப்படியே வந்து மேலே உப்பி வந்துருச்சு. ஸோ வந்து 3 மினிட்ஸில் ரெண்டு பக்கமே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். ஸோ நல்ல சூடான ஆயிலில் போடும்போது தான் நமக்கு அந்த வாழைக்காயும் வெந்து வரும். ஸோ அது வந்து முக்கியம். ஒரு சிலருக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும்னு சொல்லுவாங்க. அது வந்து ஜீரகத்தூளெல்லாம் போடாதனால இதில் எக்ஸ்ட்ரா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கலாம், இல்லை துருவி போட்டுக்கலாம். ஸோ அது மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். இது வந்து தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், டீ காஃபிக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க ஈவினிங் வரும்போது இது ப்ளஸ் கொஞ்சம் க்ரீன் சட்னி இல்லை நார்மல் சட்னி கூட தேங்காய் சட்னி வச்சு கொடுத்தா அவ்வளோ விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கம் சைடுமே இப்படி வந்துருச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் பேக்கிங் சோடா இல்லாமல் போட்டிங்க அப்படின்னா அப்படியே வந்து ஃப்ளாட் ஆகிடும். இதுலேயே வந்து இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, கொஞ்சம் இட்லி மாவு இருந்துச்சு அப்படின்னா இதில் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் போடலாம். ஒரு கரண்டி இட்லி மாவு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வரும். பட் ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து வாழைக்காய் பஜ்ஜி போடுவாங்க. இதே ஆனியன் பஜ்ஜிக்கும் சேம் மாவு தான். நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பாக்ஸில் போட்டு தேவையானப்போ ஜஸ்ட்டு மாவு மட்டும் போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்தால் தான் சாப்பிடும்போது அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். ரொம்ப வந்து ஹீட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் கூட ரெடியூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். இதில் வந்து கலர் ஆரஞ்சு கலர் கடையில் வர்றதுக்கான ரீசன் டீ கடைகள் எல்லாம் அவங்க வந்து ஒரு ஃபுட் கலரோ கேசரி பவுடரோ ஆட் பண்ணிவிடுவாங்க. அது வந்து கண்டிப்பாக உடம்புக்கு நல்லதில்லை. ஸோ அது மாதிரி நீங்கள் பண்ண வேணாம். ஸோ இதே மாதிரி சிம்பிளாக நிறைய யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். நான் வந்து பீர்க்கங்காயில் கூட போட்டிருக்கேன் வீடியோ பஜ்ஜி, ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி.